புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
RVA அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது புனித திருமுழுக்கு யோவான் கொல்லப்பட்டதன் விழாவினை திரு அவை கொண்டாட நம்மை அழைக்கின்றது. ஏன் ஒரு படுகொலையை திரு அவை கொண்டாட வேண்டும்? அதுவும் சிறப்பாக திருமுழுக்கு யோவானின் தலை வெட்டப்பட்ட இந்த நாளிலே வருத்தமுற்று இருக்க வேண்டிய நாம் அதை கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன என்று சிந்திக்க திரு அவை நம்மை இன்று அழைக்கின்றது. புனித திருமுழுக்கு யோவான் இயேசுவின் சாட்சியாக வாழ்ந்தவர். ஆண்டவருக்கு முன் தூதுவராக சென்றவர். நற்செய்தியை தொடங்கி வைத்தவர் இவர்தான். இணையற்ற இறைவாக்கினராக வாழ்ந்தவர் நம் திருமுழுக்கு யோவான். குழந்தை பேறு இல்லாமல் இருந்த சக்கரியா எலிசபெத்து தம்பதியினருக்கு பிறந்தவர் இவர். இவர் தூய ஆவியால் நிறைக்கப்பட்டிருந்தார். இவரை புதிய எலியா என்று திருவிவிலியம் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறது. தம் உடையிலும் தாம் வாழ்ந்த பாலைவன வாழ்க்கையிலும் இவர் எலியாவை நமக்கு நினைவுபடுத்துகின்றார். தமது சீடர்களிடம் நோன்பிருந்து ஜெபிக்குமாறு இவர் பணித்தார். பாவங்களை அறிக்கையிட்டு மனம் மாறி திருமுழுக்கு பெறுவது நம்மை புது வாழ்விற்கு அழைத்துச் செல்லும் என்பதை இவர் பறைசாற்றி வந்தார். நீதியை கடைபிடிக்காமல் ஆபிரகாமின் பிள்ளைகள் நாங்கள் என்று கூறுவதில் எந்த பயனும் இல்லை என்பதை இவர் மக்களுக்கு தெளிவுபடுத்தினார். மக்கள் கூட்டத்தினருக்கு, வரி தண்டுவோருக்கும் படை வீரர்களுக்கும் மறைநூல் அறிஞர்களுக்கும் அவர்கள் வாழ்க்கை முறையை சுட்டிக்காட்டி அவர்களை விரியன் பாம்பு குட்டிகளே என்று சாடினார். நற்கனி தராத மரங்கள் எல்லாம் வெட்டப்படும், தீயில் போடப்படும் என்று அவர்களை எச்சரித்தார். இதன் வழியாக இறையாட்சி நம்மோடு இருக்கின்றது, அதை நாம் எதிர்கொள்ள தயாராக வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தினார். இவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு திருமுழுக்கு கொடுத்தவர். திருமுழுக்கின் போது நான் உம் மிதியடிவாரை கூட அவிழ்க்க தகுதியற்றவன் என்று அறிக்கையிட்டார். இருப்பினும் இறைவனின் திருவுளப்படி இயேசு கிறிஸ்துவுக்கு திருமுழுக்கு கொடுத்து மூவொரு இறைவனை நம் கண்முன்னே காட்டியவர் புனித திருமுழுக்கு யோவான். ஏரோது அரசன் தன் சகோதரனான ஏரோது அக்ரிப்பாவின் மனைவியை கொண்டிருந்ததை கடுமையாக சாடிய இவர் அதனால் பல எதிர்ப்புகளை சந்தித்து சிறையில் அடைக்கப்பட்டார். ஏரோதின் பிறந்த நாள் விழாவிலே ஏரோதியாளின் மகள் சலோமி நடனமாடி மக்களையும் விருந்தினரையும் மகிழ்வித்து அதற்கு பரிசாக ஏரோதியாளின் சூழ்ச்சியால் திருமுழுக்கு யோவானின் தலையை கேட்டாள். ஏரோது விருந்தினர் முன் வாக்களித்ததால் அதை தவிர்க்க முடியாமல் புனித திருமுழுக்கு யோவானின் தலையை வெட்ட உத்தரவு பிறப்பித்தான். இந்த விழா நமக்கு கற்பிக்கும் செய்தி என்ன? வாருங்கள், நாம் இறைவனில் இணைய இந்த பாடலுக்கு செவிமடுப்போம்.
உறவு மலரும் புனித இடம் ஆலயம், உள்ளம் ஒன்று சேரும் இடம் ஆலயம். உறவு மலரும் புனித இடம் ஆலயம், உள்ளம் ஒன்று சேரும் இடம் ஆலயம். உணர்வு பெருகிட உயர்வு அடைந்திட உண்மை வழி செல்லும் வாழ்வும் ஆலயம்.
உறவு மலரும் புனித இடம் ஆலயம். உள்ளம் ஒன்று சேரும் இடம் ஆலயம். இயற்கை காத்திடும் மாந்தர் வாழிடம், பகிர்ந்து வாழ்ந்திடும் உயிர்கள் உறைவிடம். மனிதத்தை உயிரென மதித்திடும் உள்ளங்கள், மானுடர் வாழ்வுக்காய் தனை தரும் நெஞ்சங்கள், நம்பிக்கை செய்தி சொல்லும் நண்பர்கள், உண்மைக்காய் உயிரை இழக்கும் ஜீவன்கள், எல்லோரும் இறைவன் உறையும் ஆலயம். எல்லோரும் இறைவன் உறையும் ஆலயம். உறவு மலரும் புனித இடம் ஆலயம். உள்ளம் ஒன்று சேரும் இடம் ஆலயம். பசுமை சோலைகள் பாடும் பறவைகள், காற்றும் வானமும் கடலும் மலைகளும், விடியலின் குரலென ஒலித்திடும் கலைகளும், கடவுளே உன் புகழ் பாடிடும் கவிதையும், நல்வார்த்தை பேசுகின்ற நாவுகள், நல்லோரின் பாதை செல்லும் பாதங்கள், எல்லாமே இறைவன் உறையும் ஆலயம். எல்லாமே இறைவன் உறையும் ஆலயம். உறவு மலரும் புனித இடம் ஆலயம். உள்ளம் ஒன்று சேரும் இடம் ஆலயம். உறவு மலரும் புனித இடம் ஆலயம். உள்ளம் ஒன்று சேரும் இடம் ஆலயம். உணர்வு பெருகிட உயர்வு அடைந்திட உண்மை வழி செல்லும் வாழ்வும் ஆலயம்.
உறவு மலரும் புனித இடம் ஆலயம், உள்ளம் ஒன்று சேரும் இடம் ஆலயம்.
திருமுழுக்கு யோவான் தலைவெட்டப்பட்ட நாளான இன்று திரு அவை நமக்கு கற்பிப்பது என்ன? நாம் அனைவரும் கிறிஸ்து அவன் கிறிஸ்து அவளாக இருக்கும் நாம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உண்மைக்கு குரல் கொடுத்து அஞ்சா நெஞ்சத்துடன் நேரிய வாழ்வை நாம் பின்பற்றி வாழ இன்றைய விழா நம்மை அழைக்கின்றது. இதுதான் திருமுழுக்கு யோவான் நமக்கு கற்றுத்தரும் பாடம். உயிரே போனாலும் இறைவனுக்காக, உண்மைக்காக உயிரை துறப்பதில் பெருமை கொள்ள வேண்டும் என்பதை இன்றைய விழா நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. உயிரை கொடுப்பது என்பது நம்முடைய உயிர் உடலை விட்டு பிரிந்து நாம் மடிவது என்று அர்த்தமல்ல. மாறாக எங்கெல்லாம் அநீதி தலை தூக்குகின்றதோ அங்கே நாம் குரல் கொடுத்து அவமானப்பட்டு தன்னை இழக்கும்போது அதுவும் ஒரு சாவுதான். உதாரணமாக நாம் இன்றைய காலகட்டத்தில் காணும் ஸ்டான் சுவாமி அடிகளார் ஏழைகளின் பக்கம் நின்றார், அதிகார வர்க்கத்துக்கு எதிராக நின்றார். அதற்காக அவர் சிறையில் அடைக்கப்பட்டு இறந்தார். இதுவும் உண்மைக்கு சான்று பகரும் ஒரு சாட்சியாகும். இவ்வாறு நாம் என்றும் உண்மைக்கு சான்று பகர்ந்து கிறிஸ்து அவனாக கிறிஸ்து அவளாக வாழ இறைவன் நம்மை இன்றைய விழாவின் வழியாக அழைக்கின்றார்.
மனதினில் பேச, காதில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ் Radio Veritas, Radio Veritas, உங்கள் Radio Veritas.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.